ஏ மக்கா, ஓ மக்கா, வா மக்கா, ஏ மக்கா ஓ மக்கா வா மக்கா பார்க்கலாம், நல்ல நல்ல செய்திகளை காது கொடுத்து கேட்கலாம். ஏ மக்கா ஓ மக்கா வா மக்கா பார்க்கலாம், நல்ல நல்ல செய்திகளை காது கொடுத்து கேட்கலாம். அழகான பொம்மைகள் நாங்க சொல்லிடுவோம் உண்மைகள் தாங்க. அழகான பொம்மைகள் நாங்க சொல்லிடுவோம் உண்மைகள் தாங்க. கொஞ்சம் நீங்க பக்கம் வாங்க எங்க கூத்த பார்த்து போங்க. கொஞ்சம் நீங்க பக்கம் வாங்க எங்க கூத்த பார்த்து போங்க. ஏ மக்கா ஓ மக்கா வா மக்கா பார்க்கலாம், நல்ல நல்ல செய்திகளை காது கொடுத்து கேட்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு மார்ச் 21. ஆண்டுதோறும் மார்ச் 21ஆம் தேதி உலக பொம்மலாட்ட தினமா கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாதா? நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க கேட்டுக்கங்க. பழமையான மரபு வழி கலைகள்ல ஒன்றான பொம்மலாட்டங்கிறது பொம்மைகள்ல நூலை கட்டி திரைக்கு பின்னால இருந்து இலக்கியபடி கதை சொல்ற ஒரு கலையாகும். இது தமிழ்ல பாவை கூத்து அப்படின்ற பெயர்ல அழைக்குது. அப்புறம் எல்லாரும் பொம்மலாட்டம்னு சொல்றாங்களேன்னு உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்குமே. இந்த பொம்மலாட்டங்கிற வார்த்தைங்கிறது தெலுங்குல இருந்து தமிழுக்கு வந்திருக்கு. பொம்மலு அப்படிங்கிற வார்த்தைக்கு பொம்மைன்னு என்ன அர்த்தம்? பொம்மலு ஆடுற ஆட்டம் பொம்மலாட்டம் அப்படின்னது. தமிழ்ல பாவை கூத்து. இந்த பாவை கூத்துங்கிறது நிறைய வகைகள் இருக்கு. அது மரப்பாவை கூத்து, கம்பிப்பாவை கூத்து, தோல் பாவை கூத்து, நிழற்பாவை கூத்து, கையுறை பாவை கூத்து, இப்படி பல்வேறு வகைகள்ல பொம்மலாட்டங்கள் இருக்கு. நான் அதுல கையுறை பாவை கூத்து வகையை சேர்ந்தவன். இந்த நாட்டுப்புற மரபுரிமை கலையிலே ஒரு தனி புகழை கொண்டுள்ள தொடர்பால இவ்வூடகமாக இப்பொம்மலாட்டத்தை அறிமுகப்படுத்துவான். இன்று பல்வேறு நவீன தொழில்நுட்பங்களை சாத்தியமாக்குற திரைப்படத்துடைய மூதாதையாகவும் இந்த கலை வந்து கருதப்பட்டு வருது. ஆட்ட கலையை நான் எங்க கத்துக்கிட்டேன் தெரியுமா? நம்ம விழுப்புரத்தை சேர்ந்த பொம்மலாட்ட கலைஞர் பயிற்சியாளர் மு. கலைவாணன் ஐயாட்ட தான் நான் கத்துக்கிட்டேன். அவர் ஆண்டுதோறும் இந்த கலையை நிறைய பேருக்கு பயிற்சி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. தன்னுடைய 45 ஆண்டு காலமாக இந்த பொம்மலாட்ட கலையின் மூலியமா பொதுமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளை அவர் வழங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. நீங்களும் இந்த பொம்மலாட்டத்தை கற்றுக்கிட்டு அதன் மூலம் உங்க குழந்தைகளுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் நிறைய விழிப்புணர்வு விஷயங்களை தருவீங்கன்னு நம்புறேன். நாம வேற ஒரு தினத்திலையும் சந்திப்போம். இந்த பொம்மலாட்ட கதையின் வழியாக நாம தொடர்ந்து பயணிப்போம். சரியா? போயிட்டு வரட்டா? டாடா.
இன்று மார்ச் 21 உலக பொம்மலாட்ட தினம். இந்த பொம்மலாட்டத்தை பற்றி தம்பி சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பொம்மலாட்ட கலையை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதற்கு ஒரு புத்தகம் இருக்குது. முனைவர் சு. சுசீலா அவர்கள் எழுதிய கையுறை பாவை கூத்தும் சமூக நல்வாழ்வு சிந்தனைகளும் அப்படிங்கிற ஒரு ஆய்வு நூல் இருக்குது. இந்த நூல் மு. கலைவாணன் ஐயா அவர்கிட்ட இருந்து நிறைய தகவல்களை வாங்கி இந்த புத்தகம் போடப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் புத்தா பப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற பதிப்பகத்தின் வாயிலாக வெளியிடப்பட்டிருக்கு. இதோடைய விலை 250. இந்த புத்தகத்தின் வாயிலாக எத்தனை பொம்மலாட்ட கலைகள் இருக்குது, அதனுடைய வகைகள் என்ன, அந்த கலைஞர்களுடைய வாழ்வை பற்றி ஏராளமான விஷயங்களை இவங்க வந்து நூலாசிரியர் வந்து பகிர்ந்திருக்காங்க. இந்த நூலை வாங்கி நீங்களும் இந்த பொம்மலாட்ட கலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய நூல்கள் இருக்குது. ஒவ்வொரு நூலாக நம்ம அடுத்தடுத்த தினத்தில் வந்து உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்துறதுக்காக நாங்கள் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிக்க அவசியம். நன்றி.